லேண்ட் அந்த ஒரு ஒரு ரிசர்வ் சைட்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு வரைபடத்தை ஏற்படுத்தி ஒரு அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர்ல ஒரு வரைபடம் ஏற்படுத்தி அதுல வந்து பூங்காக்கு இந்த இடம், கோவிலுக்கு இந்த இடம்னு ஒதுக்கும் பொழுது அந்த பூங்கா இடங்களும் கோவில் இடங்களும் விற்பனையாக்கப்படுது. அது மறுபடியும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏதோ கடையாகவோ வீடாகவோ ஏதோ சுயநலம் மிகுந்தவர்களால் ஆக்கிரமிக்கப்படும். அதை மீட்டெடுத்த ஒரு மிகச்சிறந்த போராளி, தமிழகத்திலே இந்த இந்த சேவையை செய்யக்கூடிய முன் முன்னணியிலே இருக்கக்கூடியவர். அதற்காகவே ஒரு பெரிய அமைப்பை கட்டியும் நடத்திக்கிட்டு இருக்காரு. ஆகவே அந்த அருமைக்குரிய தியாகராஜன் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து தலைமையேற்றது இந்த நிகழ்ச்சியில வரவும் அவர்கள் தொடர்ந்து உங்கள் எல்லோருமே இங்கே வருவதற்கு ஒரு காரணியாக இருந்தவரும் இவராக தான் இருந்திருப்பாரு. அவருடைய காணொலிகள் தமிழ்நாடு முழுவதும் ஏன் உலகம் முழுவதும் தமிழ் பேசக்கூடிய சொந்தங்களுக்கு போய் சேர்ந்து இதுவரைக்கும் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் சப்ஸ்கிரைபர்களை பெற்று ஒரு சிறந்த தமிழில சட்ட விழிப்புணர்வுக்கான ஒரு மிகச்சிறந்த ஒரு தளமாக தன்னுடைய யூடியூப் தளத்தில் நிறைய செய்திகளை போட்டு நம்ம எல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு பாயிண்ட், ஒரு கருவியாக, ஒரு மையப்புள்ளியாக நம்முடைய டீம்ல இணைஞ்சுக்கிட்டு இருக்காரு. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை தாலுகா அந்த சிறுமலைக்கோட்டை அந்த ஊராட்சியினுடைய குடிமகன், நம்மை வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு புள்ளி அருமை சகோதரர் முருகேசன் அவர்கள் சென்னைக்கு வந்து இந்த வழிகாட்டி முகாமில் கலந்துகிட்டதுக்கு என்னுடைய மகிழ்ச்சி. மதுரை நகரத்துல வந்து பிறந்த மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவராக இருக்கிறாரு. இவர் வந்து அரசு பேருந்து ஓட்டுநர், அரசு பேருந்து ஓட்டுநராக இருக்காரு. அதுபோக நம்மோடு சேர்ந்து கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மதுரையில என்னோட இணைஞ்சு இந்த பணிகளை, இந்த கிளாஸ் போடுறது, இந்த வழிகாட்டி முகாம் நடத்துறது, மக்களுக்கு ஆர்டிஐ தர்றது, இதெல்லாம் நாங்கள் செய்யும் பொழுது எங்களோட இணைஞ்சு வரும் பொழுது இன்னைக்கு ஒரு நண்பராக, இன்னைக்கு குடும்ப அளவில் ஒரு உறவினராக மாறிய அளவிற்கு எனக்கும் அருமை சகோதரர் ஞானம் அவர்களுக்கும் வந்து ஒரு உறவு ஏற்பட்டு இன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப மகிழ்ச்சியாக மதுரையில் சந்திச்சு ஒரு ஒரு தேநீர் கடையில் டீ குடிக்கும் போது கூட பொதுமக்கள் விஷயங்களை பேசும் ஒரு விதமாக இன்னைக்கு நம்ம இருக்கிறோம்னா இந்த ஆர்டிஐ தான் எங்களுக்கு ஒரு மையப்புள்ளி. அந்த ஆர்டிஐக்கு அந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். ஆர்டிஐ சட்டம் இல்லாட்டி ஞானசேகரன் எனக்கு தெரிஞ்சிருக்காது. ஆமாம், என் கேப்டனை சந்திச்சிருக்க முடியாது, நம்மளுடைய முருகேசனை சந்திக்க முடியாது. அதே போல இந்த பகுதியில அருமைக்குரிய என்னுடைய சகோதரர் இந்திய தேசிய இராணுவம் போர் நடந்தது, அந்த இராணுவத்துல பணியாற்றிய ஒரு மிக முக்கியமான ஒரு நம்ம நம்மளாம் பாதுகாத்த இடத்துல இருந்த ஒரு இராணுவ வீரர் இந்திய தேசிய இராணுவத்துல இன்னைக்கு அங்கிருந்து ஓய்வு பெற்றுட்டு திருவண்ணாமலை மாவட்டத்துல இருந்து இன்னைக்கு சமூகத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை சட்டம் பூர்வமாகத்தான் இதை வந்து சரி செய்ய முடியும் என்பதை முழுமையாக நம்பி அந்த சட்டத்தை கையில் எடுத்து இந்த சட்டம் பாமரனுக்கு போய் சேருங்கிற அடிப்படையில இந்த ஆர்டிஐ வந்து ஒரே ஷீட்ல வந்து இவர் மேக் பண்ணாரு. அதாவது என்னன்னா, ஒரு ஒரு ஷீட்டை இங்க கொண்டு ஒட்டினோம்னா அந்த ஒரு ஷீட்லாலே நம்ம அந்த ஆர்டிஐங்கிற இந்த விஷயத்தையே அதை கத்துக்கிற மாதிரியா அந்த ரெடி பண்ணி சிங்கிள் ஷீட் நான் கூட பேசும் பொழுது ஒரு பதினாறு செக்ஷனுங்க எப்படி இருக்குங்க, முப்பத்தி ஆறு பக்கங்கங்க. ஆனா கௌதம் என்ன பண்ணார், ரொம்ப அழகா எளிமையா ஒரே ஷீட்ல புரியுற மாதிரி ரெடி பண்ணி இது இந்த மாதிரி தான் இருக்கும், இப்படி போகணும், இந்த மனு இப்படி போடணும் அப்படிங்கிறத ரொம்ப எளிமையா அதுக்குள்ள என்ன செக்ஷன்லாம் கொண்டு வரணும்னு எழுதி சிங்கிள் ஷீட்ல மாத்தினாரு. உண்மையில ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் விஷயங்கள், இமெயில தொடர்பு கொள்ளுங்க அரசு ஊழியர்களை, இப்போ நமக்கு வந்து இமீடியட்டாக அக்னாலஜ்மெண்ட் கிடைக்கும். அது போக ஆர்டிஐ மட்டும் கிடையாது, இன்னும் பிற சட்டங்களும் நல்ல நல்ல சட்டங்கள் ஊராட்சிக்கு இருக்கு, உணவு பாதுகாப்புக்கு இருக்கு, இந்த பட்டா சிட்டா வாங்குற விஷயங்களுக்கு சட்டங்கள் இருக்குங்கிற மாதிரியான விழிப்புணர்வையும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருந்து நமக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் கூட இராணுவத்தில் இருந்து எப்படி மக்களுக்கு பணியாற்றினாரோ அதே போல அங்கிருந்து விருப்ப ஓய்வு பெற்று இங்கே வந்து நம்மோடு வாழ்ந்தாலும் கூட இங்கேயும் அவர் மக்களுக்கு தான் பணியாற்றிக்கிட்டு இருக்காரு. அவருடைய சேவை நம்ம வந்து ரொம்ப ரொம்ப மதிக்கிறோம். மகிழ்ச்சியாக வந்தது கூட. இவர் ஆசிரியர் எங்களோட வந்து திரு வேலு அவர்கள் நம்ம நம்ம டீம்ல, இவரும் திருவண்ணாமலை மாவட்டத்துக்காரர் தான். நம்ம டீம்ல வந்து ரொம்ப டெடிக்கேட்டாக இருக்கக்கூடியவர்கள ரொம்ப முக்கியமானவர். இப்போ இங்கே ஒரு ஒர்க் இருக்குங்க, இந்த மாதிரி ஒரு ஆர்கனைஸ் பண்ணணும், இங்கே பீப்புளெலாம் வர்றாங்க, நீங்கள் ஒரு ரெண்டு நாள் வரணும்னு சொன்னாங்கன்னா மூணு நாள் வரணும், முதல் நாளே வரக்கூடிய அளவுக்கு தன்னை வந்து தயார்படுத்தி இந்த சட்டத்துக்காகவும் இந்த சட்டத்தை வந்து அங்கே இருக்கிற மக்களுக்கு சொல்லித்தரதுக்காகவும் தன்னுடைய ஒர்க்கை வந்து இங்கே திருவண்ணாமலை நகரத்துலையும் அந்த மாவட்டத்திலையும் பண்ணிட்டு இருக்காரு. Thank you Velu, நீங்கள் வந்ததுக்கும் ரொம்ப நன்றி. அதே சிவகுமார் ரொம்ப ரொம்ப வெரி டெடிக்கேட்டட். ஒரு ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துட்டு இந்த விஷயத்தை இப்படி எக்ஸ்போஸ் பண்ணணும்னு சொன்னா அதை செய்யக்கூடிய நபராக இருக்கிறாரு. இன்னொரு இவத்தை நம்ம ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, நம்ம இந்த விஷயத்தை செய்யணும்னு நம்ம ஒரு ஃப்ரேம் ஒர்க் கொடுக்கும் பொழுது அந்த ஃப்ரேம் ஒர்க்கை எடுத்துட்டு அதுலேயே இருப்பாரு. அது அதாவது அதுக்காகவே என்ன பண்ணுவாருன்னா தன்னை ஒப்பு கொடுத்துருவாரு. கொடுத்துட்டு அந்த வேலை முடிகிற வரைக்கும் அந்த இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு, அதை ஃபாலோ பண்றது மட்டும் இல்லாம அது சக்சஸ்ஃபுல்லாக நடந்த பிறகு இது இது இதனால சக்சஸாக நடந்துச்சு, ஃபியூச்சர்ல நடத்தும் போது இப்படிலாம் மாற்றி நடத்தணும்னு நமக்கு பல்வேறு வழிமுறைகளையும் விதிகளையும் காட்டி இன்னைக்கு நம்ம டீம்ல வந்து ஒரு சொத்து, அசையா சொத்து, அசையும் சொத்து போயிட்டு தான் வருவாரு. அவரு அந்த மாதிரி நம்ம சிவா இருக்காரு. ரொம்ப முக்கியமானவர் திரு பாலமுருகன். எங்க எங்க டீம்ல வந்து நம்ம காமன் மேன் முருகேசனுடைய ஊருக்கு பக்கத்துல இருக்கிறவர். அவர் காமன் மேனால ரொம்ப ஈர்க்கப்பட்டு அவருடைய செயல்களுக்காக ஈர்க்கப்பட்டு அவர் மூலியமாக வந்து கடந்த மூன்று ஆண்டுகளாக வரும் பொழுது இன்னைக்கு நேற்று நடந்த இதே இடத்துல சம்பவம், ஒரு நாங்கள்லாம் கொஞ்சம் சாப்பிட வெளியே போகும்பொழுது ஒரு பாமரனுக்கு இவர் கொடுத்த கைடன்சி இவர் கொடுத்த கைடன்சியை அங்கிட்டு உட்காந்து பேசும் பொழுது பரஞ்சோதியே சொல்லியிருக்காரு, இவர் ஒரு ஷார்ட் பீரியடில் ஒரு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் நாங்கள் இருபத்தஞ்சி முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸுக்குள்ள மாதிரி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு, ரொம்ப சந்தோஷம்னாரு. அவ்வளோ ஷார்ட்டாக வந்து இந்த விஷயங்களை எல்லாம் கற்றுக்கிட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல கலாய்வுகளை செய்கிறதுக்கும் கூட போயிட்டு இருக்காரு. இன்றைக்கும் கூட இந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கு ஒரு இப்போ மூணு பேர் நாங்கள் நானு நானும் நம்மளுடைய காமன் மேனன் தியாகு மூணு பேர் நாலு பேர் நாங்கள் கையை வீசி நடந்து வந்தோம்னா நிகழ்ச்சி நடக்காது. ஆனால் இவர் இல்லாட்டினா நிகழ்ச்சி கண்டிப்பாக நடக்காது. நாங்கள் வந்துட்டோம்னா என்ன பண்ணுவோங்க, இந்த மாதிரி மைக்கில் பேசுகிறான். ஆனால் நாங்கள் இங்கே மைக்கில் பேசுகிறதுக்கு முன்னாடி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இவர் வந்து இங்கே வேலை பார்ப்பார், ரெண்டு நாளைக்கு முன்னாடி போவார். அது மாதிரி ஃபீல்டு ஒர்க்கில் வந்து ஒரு பெரிய ஒர்க்கை வந்து எங்களுக்காண்டி பண்ணிக்கிட்டு இருக்காரு திரு பாலா பாலமுருகன் பாலா, எங்களுடைய செல்ல பாலா. மகிழ்ச்சி பாலா, சூப்பர். நம்முடைய அருமைக்குரிய சகோதரர் விமல் அவர்கள், டேட்டா களஞ்சியம். நம்ம நம்மளே இன்ஃபர்மேஷனுக்காக ஒர்க் பண்ணுறவங்க, நம்ம வந்து இன்ஃபர்மேஷன் அதுக்காகவே ஒர்க் பண்ணுற ஆட்கள் நம்ம. ஆனால் எங்ககிட்ட இருக்கிற இன்ஃபர்மேஷனே இவர்கிட்ட தான் இருக்குது. இவர் தான் வந்து நேற்று கூட இதே அரங்கத்தில் நான் சொன்னேன், எங்களுக்கே வந்து இப்போ ஒரு கடலூரில் ஒரு கான்டாக்ட் வேணும்னா நான் எப்பயோ சொன்ன கான்டாக்ட் எடுத்து சேவ் பண்ணி வச்சுருப்பார். கடலூரில் யாருங்க இந்த கடலூரில் அந்த விருதாச்சலத்து கிட்டக்க யாருங்க இருக்கான்னு கேட்டால் கரெக்டாக சொல்லக்கூடியவர். அது வந்து not only Cuddalore, entire தமிழ்நாட்டில் இங்கெங்கே இந்தந்த ஊரில் இவங்க இருக்காங்க, இந்த ஊரில் இவர் ரெண்டு வருஷம் முன்னாடி கிளாஸ் போட்டார், அஞ்சு வருஷம் முன்னாடி இந்த இந்த வேலையை செஞ்சார் அப்படின்ட்டு அதை எடுத்து ஒரு விஷயம் நடந்துட்டு இப்போ இதே விஷயம் இங்கே நடந்துட்டு போயிட்டாலும் கூட இங்கேருந்து நீங்கள் ஒரு ஆள் வந்து நாங்கள் சென்னையில் வந்து நாங்கள் வந்து இந்த திருவள்ளூரில் காஞ்சிபுரத்தில் நாங்கள் உங்க கூட இணைஞ்சு வேலை செய்கிறோம்னு சொன்னீங்கன்னா உங்களை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு வருஷம் கழிச்சு திருவள்ளூரில் யாராவது வேலை செய்கிறேன்னு சொன்னாங்கன்னு கேட்டால் அது உங்கள் நம்பரை சொல்லக்கூடிய நபராக இருக்கக்கூடிய எங்கள் டீமுடைய தகவல் களஞ்சியம் அருமைக்குரிய சகோதரர் விமல், ரொம்ப மகிழ்ச்சி. அதே போல் அங்கே ரெண்டு பேர் என்ட்ரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் திரு ஷேக் அவர்கள், மதுரையில் நான் பிறந்த ஊரில், நான் பிறந்த தெருவில் அவர் வந்து என்னுடைய இருந்து ஒரு பாலிய கால பாலிய கால சகி மாதிரி அவர் ஒரு பாலிய கால சிநேகிதர் நம்முடைய ஷேக்கு. அவர் நான் பிறந்த என்னுடைய நெல்பேட்டையில் என்னுடைய வீட்டுக்கு நான் எங்கே வளர்ந்தனோ எங்கிருந்து ஒரு பத்து வீடு தள்ளி தான் அவரும் வளர்ந்தார். நாங்கள்லாம் வந்து அந்த தெருவில் பிறந்தாலும் கூட பலரும் பலவிதமான வேலை பார்த்தாலும் நாங்கள் சமூக வேலையில் ஈர்க்கப்பட்டு நானும் அவ இந்த ஆர்டிஐ இதெல்லாம் பண்ணும் பொழுது என்னோடு வர ஆரம்பிச்சு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எனக்கு அடுத்தபடியாக அக்கிமுக்கு அடுத்தபடியாக அக்கிம் இல்லாட்டி சேர்க்க முடியுங்க அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு அவர் வந்து என்னோட பரிமாணித்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அருமைக்குரிய சகோதரர் ஷேக் ஷேக் ஒரு தடவை மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இன்னைக்கு கூட மதுரையில் நடக்கக்கூடிய மாநாட்டுக்கு மிக மிக முக்கியமான பெரிய நல்ல பணிகளை எல்லாம் தொடர்ந்து செய்கிறதுக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு.